வணக்கம். இந்தியா டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் அரசு பேருந்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தின் காரணமாக இன்று இரண்டாவது நாளில் குறைந்த அளவு பேருந்துகளே இயக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் போக்குவரத்து ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வேலை நிறுத்தம் செய்து வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டாவது நாள் வேலை நிறுத்தத்தின் போது பெரியகுளம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வந்தது. போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக இன்று காலை முதல் தற்போது நிலவரப்படி 30 பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசு போக்குவரத்து பணிமனை முன்பு அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து பாதிப்பால் அன்றாட பணிக்கு செல்லும் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றார்கள். பெரியகுளம் அரசு போக்குவரத்து பணிமனை முன்பாக காவல்துறை காவல் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். நன்றி.